இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
வாழ்க்கையில் பலவற்றுக்கு நாம் ஆசைப்படுகிறோம். பல செய்திகள் நமக்கு நன்மையாக நல்லதாக நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். இப்போ இந்த நினைப்புக்கு யாராவது நமக்கு வாழ்த்து சொல்கிறார்கள்னு வைங்க, நீங்க நினைக்கிறது நடக்கும் அப்படின்னு யாராவது வாழ்த்தினாலே நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படி வாழ்த்துகிற போதே இப்படி செயல்பட்டால் நீங்கள் நினைப்பது கண்டிப்பாக நடக்கும்னு ஒரு வழிமுறையும் சொன்னால் இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா? மகாகவி பாரதி புதிய ஆத்திச்சூடின்னு எழுதினான். நீங்க நிறைய பேர் படித்திருப்பீர்கள். ஔவையினுடைய ஆத்திச்சூடி ஏற்கனவே இருக்கிறது. அதை வழியொட்டி புதிய கருத்துக்களை சொல்லுகிறேன் என்பதைப் போல புதிய ஆத்திச்சூடி எழுதுகிறான். ஆத்திச்சூடினா வேற ஒன்றும் இல்லை, அ ஆ இ ஈன்னு நம்முடைய தமிழ் சொற்கள் தொடங்குகிறதல்லவா? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கருத்துக்களை, அச்சம் தவிர், ஆண்மை தவறேல், இப்படி பாரதி எழுதி கொண்டு போகிறான். இது புதிய ஆத்திச்சூடி. இதிலே நினைப்பது முடியும் என்று இரண்டு சொற்கள் நீ என்கிற அந்த எழுத்துக்கு பாரதி எழுதுகிறார். இப்ப நினைப்பது முடியும் அப்படின்னு சொன்ன உடனே கேட்டப்ப நமக்கு மகிழ்ச்சியா இருக்குது. நான் எதையாவது நினைப்பேன், நான் எதை நினைக்கிறேன்னு உங்களுக்கும் தெரியாது, பாரதிக்கும் தெரிய போறது இல்லை. ஆனால் நீங்க நினைச்சது நடக்கும் என்று ஒரு வாழ்த்தாக பாரதி சொல்லுகிறப்ப நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனா பாரதி மற்றவர்களைப் போல வெறும் வாழ்த்தை அப்படியே சொல்லிவிட்டு செல்பவன் அல்லன். வாழ்க்கையை எப்படி நம்ம கொண்டு போக வேண்டும் என்பதற்கு கருத்துக்களை சொல்வான் அல்லவா? இந்த நினைப்பது முடியும் என்பதற்கு இப்படி நினைப்பது முடிய வேண்டுமானால் என்ன வேண்டும்? ரெண்டு கருத்துக்களை அதற்கு முந்தைய செய்திகளாக பாரதி வைக்கிறான். முதல் செய்தி என்ன சொல்லுகிறான்? நன்று கருது, நல்ல செய்திகளை நினைத்துப்பார். மனதிற்குள் தூய எண்ணங்கள், உயரிய எண்ணங்கள் உனக்கு இருக்கிறதா? இது முதல் தேவை. இப்ப நான் நினைக்கிறதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஆனா நான் நினைக்கிறது தப்பா நினைச்சிட்டு அது நடக்கணும்னு அதுக்கு வாழ்த்துனா அது சரியா இருக்குமா? உலகத்துல எல்லாருமே நல்ல செய்திகள் பண்றதில்லை, தவறு பண்றவங்க இருக்கிறாங்க. அவங்கள நினைச்சுதானே தவறு பண்றாங்க. அவங்களுக்கு போய் நீங்க நினைச்சது நடக்கும் அப்படின்னு வாழ்த்துனா அது நியாயமா இருக்குமா? இருக்காது. அப்போ முதல் கருத்தா பாரதி சொல்லுகிறான், நன்று கருது, நல்ல எண்ணங்களை மனத்திலே வளர்த்துக்கொள். இது முதல் கருத்து. அதற்கு அடுத்து சொல்லுகிறான், நன்று கருது, நாள் எல்லாம் வினை செய் என்கிறான். வினைனா என்ன? உழைக்கிறது. நாளெல்லாம் வினை செய்னா ஒவ்வொரு நாளும் உழை. என்ன உழைக்கிறது? நம்ம வேலைக்கு போய் வாங்குற சம்பளத்துக்கு வேலை செய்யறோமே, அது மட்டும் கிடையாது. நன்று கருது, நாளெல்லாம் வினை செய், நல்ல எண்ணங்களை மனத்திலே விதைத்துக்கொள்.
அந்த நல்ல எண்ணங்களுக்காக அந்த நல்ல எண்ணங்களை மனத்திலே தாங்கி ஒவ்வொரு நாளும் அதை நோக்கி நீ உழை, உழைத்தால் நினைப்பது முடியும் என்று மூன்றாவது வரியை சொல்லுகிறான். அப்போ நம்ம எல்லாருக்குமே நம்ம நினைக்கிறது நடக்கணுன்ற விருப்பம் இருக்கு. ஆனா விருப்பம் விருப்பமாகவே இருந்தால் கனவாகி போய்விடும். அதை நோக்கிய முயற்சி தவறான முயற்சியாக இருந்தால் அது வீணாக போய்விடும். பாரதி சொன்ன வழியிலே நல்ல எண்ணங்களை மனத்திலே கொண்டு அந்த நல்ல எண்ணங்களை செயல்படுத்துவதற்காக ஒவ்வொரு நாளும் நம்முடைய செயல்கள் இருக்குமானால் நாம் நினைத்தது மிக கண்டிப்பாக நிறைவேறும் என்கிறான் பாரதி.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.